போராட்டத்துக்கு புறப்பட்ட தலைவர்களான மூத்த தளபதிகள் அல்லது தலைவர்கள் என்று சொல்லக்கூடியவர்கள் அகிம்சை வழியிலேயும் ஆயுத போராட்டத்திலும் புறப்பட்டவர்கள் இங்கே இருக்கின்றார்கள். அந்த வகையிலே வல்வெட்டித்துறை மண்ணிலே இருந்து புறப்பட்ட ஒரு மகத்தான செயல் வீரன் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் சிவாஜிலிங்கம் அண்ணன் அவர்கள், அதே போல முன்னாள் வடக்கு மாகாண சபை உறுப்பினர் கலாநிதி சர்வ சர்வேஸ்வரன் அண்ணன், இ பி ஆர் எல் எஃப் கட்சியினுடைய தலைவரும் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினருமான அண்ணன் சுரேஷ் பிரேமச்சந்திரன் அண்ணன், அதே போல ஈழ விடுதலை போராட்டத்தில் முன்னோடிகளாக தலைவர் தங்கத்துரை, குட்டிமணி, ஜெகன், நடேசுதாசன், தேவன், ஸ்ரீகுமார், சிவபாதம் போன்றவர்களோடும் இன்னும் பல மூத்த தலைவர்களோடு வெலிக்கடை வெஞ்ச வெஞ்சரையிலே பல சித்திரவதைகளை அனுபவித்து சிறையிலே இருந்து அவர் மீதும் பல தாக்குதல்களை மேற்கொள்ளப்பட பட்ட பட முயன்ற போது தன்னுடைய திறமையாலும் துணிச்சலாலும் சாதுரியத்தாலும் அந்த சிறையிலே தன்னை தக்க வைத்து மற்றவர்களையும் தக்க வைத்து பின்பு மட்டக்களப்பு சிறைச்சாலையிலே இருந்து தப்பி வந்து இ பி ஆர் எல் எஃப் இயக்கத்திலே ஒரு தளபதியாகவும் பின்பு இப்பொழுது இ பி டி பி கட்சியினுடைய செயலாளர் நாயகமாகவும் கடத்தொழில் அமைச்சராகவும் வருகை தந்திருக்கக்கூடிய மதிப்புக்குரிய டக்ளஸ் தேவானந்தா ஐயா அவர்களே, அதே போல இலங்கை தமிழரசு கட்சியினுடைய தலைவரும் அகிம்சை வழி போராட்ட போராளி, முன்னணி போராளி என்று சொல்லக்கூடிய தலைவர்களுக்குள்ளே ஒருவருமாக இருக்கக்கூடிய உண்மையிலே எல்லா விடுதலை இயக்க தலைவர்களோடும் மிகவும் அந்யோன்யமாக நெருக்கமாக பழகி ஒரு நல் உறவை பேணி வந்த மதிப்புக்குரிய மாவை சேனாதிராஜா ஐயா அவர்களே, அதே போல சச்சி ஐயா அவர்களே, கோவை நந்தன் ஐயா அவர்களே, இங்கே வருகை தந்திருக்கக்கூடிய எல்லோருக்கும் வணக்கத்தை இந்த இடத்திலே தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த சிலை நினைவு தினங்களுக்கு நான் ஒரு எட்டு தடவைகள் வந்திருக்கின்றேன். ஒரு தடவை வந்திருக்கின்ற பொழுது இந்த சிலையினுடைய கழுத்து முறிந்து கிடந்தது. அதற்கு பிற்பாடு இந்த சிலை இந்த இதே தோற்றத்திலே மிக அழகாக ஒவ்வொரு நிகழ்வுக்கும் இருந்து கொண்டிருக்கின்றது. ஆனால் இந்த எட்டு நிகழ்விலும் நான் இந்த இன்றுதான் அந்த பெருந்தொகையான மக்கள் இந்த நிகழ்வுக்கு கூடி அஞ்சலி செலுத்துவதை காணக்கூடியதாக இருக்கின்றது. ஆனால் இதுக்கு முதல் ஒரு குறிப்பிட்ட பேர் வந்து அஞ்சலி செலுத்திவிட்டு போவார்கள் ஒரு ஒப்புக்காக. ஆனால் இந்த முறை பார்க்கின்ற பொழுது உண்மையாக உணர்வு ரீதியாக அவர் மீது அவர் மீது ஒரு கௌ அவருக்கு ஒரு கௌரவத்தை கொடுத்து, ஒரு மதிப்பை கொடுத்து, அவருக்கு கண்ணியத்தை கொடுத்து, அவருடைய தியாகத்தை மதித்து இன்றைக்கு ஒன்றுபட்டு இன்றைக்கு இந்த இடத்திலே அஞ்சலி செலுத்துகின்ற ஒரு நிகழ்வை பார்க்கின்ற போது உண்மையிலே மகிழ்ச்சியாக இருக்கின்றது, பெருமையாக இருக்கின்றது. இதுதான் நாங்கள் அவருக்கு செய்கின்ற அவருக்கு செய்கின்ற அர்ப்பணிப்பு, அவருக்கு செய்கின்ற கடமை. அப்படித்தான் நான் உணர்கின்றேன், பார்க்கின்றேன். கடமை உள்ளவர்கள் இவர்கள் தான். ஆனால் இன்னொரு அணி வரப்போகின்றது, தாங்கள் தான் இருபத்தி ரெண்டு கரட். அதுக்கு பிறகு பின்னேரமும் இன்னொரு அணி வரும். அப்ப இதுதான் எங்களுக்கு இருக்கின்ற சிவகுமாரனுக்கு செய்கின்ற துரோகம், ஒரு இழிவு. அந்த அர்ப்பணிப்புக்கு தியாகத்துக்கு சேவைக்கு நாங்கள் என்ன செய்ய வேண்டும்? ஒன்றுபட வேண்டும். ஒன்று ஒன்றாய் சேர்ந்து அவருக்கான அஞ்சலியை, மதிப்பை, அந்த காணிக்கையை நாங்கள் கௌரவத்தை கொடுக்க வேண்டும். ஆனால் அந்த நிலைமை இப்பொழுது இல்லை. ஆனால் இன்று ஏற்பட்டிருக்கின்றது என்பதை நாங்கள் பார்க்கின்றோம், உணர்கின்றோம். இந்த நிலை நீடிக்கப்பட வேண்டும். இந்த நிலை நீடிக்கப்பட வேண்டும். இதே ஒழுங்கு, இதே அஞ்சலி ஒழுங்கு தொடர வேண்டும். நாங்கள் வருவோம் கட்டாயம். நாங்கள் இதை உண்மையிலே வரவேற்கின்றோம், சந்தோஷப்படுகின்றோம். அதே போல இங்கே இருக்கக்கூடிய பல தலைவர்களுக்கு வயது சென்று விட்டது. நீங்கள் அடுத்த தலைமுறைக்கு என்னத்தை விட்டு விட்டு போக போன்றீர்கள்? எனவே தயவு செய்து அந்த தியாகியினுடைய எண்ணங்களை, அவருடைய விருப்பங்களை, அவருடைய இலட்சிய கனவுகளை நீங்கள் நிறைவேற்றுபவர்களாக இருந்தால் தயவு செய்து இந்த இனத்துக்காக, மண்ணுக்காக, மக்களுக்காக இவரை போன்று பல்லாயிரக்கணக்கான மாவீரர்கள், போராளிகள் பல விடுதலை இயக்கங்களிலே இருந்து, அது ஈரோஸாக இருக்கலாம், இபிஆர்எல் ஆக இருக்கலாம், இபிடிபி ஆக இருக்கலாம், புளட்டாக இருக்கலாம், டெலோவாக இருக்கலாம், எந்த கட்சி இயக்கங்கள், பல இயக்கங்களிலே இன்றைக்கு அறுபதினாயிரம் போராளிகள் மண்ணுக்களே மாண்டு விட்டார்கள். மண்ணுக்காக, மக்களுக்காக. மூன்று லட்சம் பேரை நாங்கள் மண்ணுக்களே தாட்டு விட்டு நிற்கின்றோம். ஆனா வறுமையிலே நிற்கின்றோம், வறுமையிலே நிற்கின்றோம், நடு வீதியிலே நிற்கின்றோம். இதுக்கு நாங்கள் தான் காரணமாகிவிட்டோம். ஆனால் இன்று இந்த சிவகுமாரனுக்கு செய்கின்ற இந்த ஒற்றுமையான இந்த இந்த அஞ்சலி நிகழ்வு போல் எதிர்காலத்திலும் எங்களுடைய மக்களுக்கு, எங்களுடைய இனத்துக்கு, இந்த மண்ணுக்கு நீங்கள் ஒற்றுமையாக நின்று செய்ய வேண்டும் என்றதுதான் என்னுடைய நிலப்பாடு, என்னுடைய வேண்டுகோள், உறுதிப்பாடு. எனவே தயவு செய்து உங்களுக்கு தார்மீக பொறுப்பு, கடமை எல்லாமே இருக்கின்றது. இந்த பெரும் தலைவர்களாகிய நீங்கள் தயவு செய்து ஒற்றுமைப்பட்டு இந்த மண்ணையும் மக்களையும் காப்பாற்றி இந்த இன விடுதலைக்காக மரித்த போராளிகளுடைய தியாகங்களை கௌரவியுங்கள், அவர்களை அவர்களை மகிழ்வியுங்கள், அவர்களுடைய ஆத்மா சாந்தி அடைவதற்கு நீங்கள் உதவி செய்ய வேண்டும் என்று கேட்டு மாவீரன் சிவகுமாரன் அண்ணனுக்கு எனது இதயபூர்வ அஞ்சலியை தெரிவித்துக் கொண்டு அவருடைய குடும்பத்துக்கும் எனது ஆழ்ந்த அனுதாபத்தை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.